Praise the Lord. இன்னைக்கு Pesum Vedam எதை பற்றி பேச போகிறது என்று நாம் பார்ப்போமானால், கர்த்தருடைய கரத்தை பற்றி பேச போகிறது. இந்த கர்த்தருடைய கரம் நமக்கு என்னென்ன செய்யும், அந்த கர்த்தருடைய கரத்துல என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கு, வல்லமை என்ன, மகிமை என்ன என்று வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் பார்ப்போமானால், முதல்ல சங்கீதம் 31:15 கர்த்தருடைய கரம் பாதுகாக்கும் கரமா. நம்மளுக்கு இந்த உலகத்துல ரொம்ப முக்கியம் பாதுகாப்பு. பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், சிறு பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், வாலிப பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், நம்ம கையிட்டு செய்யற காரியங்கள் அந்த பிசினஸ்க்கு ஒரு பாதுகாப்பு வேணும், நம்மளுடைய வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், நம்முடைய ஊழியத்துல ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அப்ப எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணுமா? அந்த பாதுகாப்பை எது செய்யும்? கர்த்தருடைய கரம். எல்லா தீங்குக்கும் விடுவித்து நம்மளை பாதுகாக்குமா, நம்ம போக்கிலும் வரத்திலையும் நம்மளை பாதுகாக்குமா. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும்னா நம்ம முதல்ல எதை நினைக்கிறோம்? ஆண்டவருடைய கரத்தை நினைக்கிறோம். அதுதான் நம்மளுக்கு என்னதான் ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒரு இடமா. அவருடைய கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணுமா. அந்த கரம் நம்மளை என்ன பண்ணுமா? பத்திரமாய் பாதுகாக்குமா. ஐயோ, நான் எப்படி இந்த உலகத்துல இருப்பேன், என் பிள்ளைங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய காரியத்தை குறித்து நம்ம ரொம்ப குழம்பி இருக்கிறோம்ல. இன்னைக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் கர்த்தருடைய கரம். சங்கீதம் 98:1 பாக்குறோம், கர்த்தருடைய கரம் ரட்சிக்கும் கரம். நம்ம பிள்ளைங்க, கணவர், சொந்த பந்தம், உடன்பிறப்புகள், தாய் தகப்பன் இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது கர்த்தருடைய கரம் ரட்சிக்க கூடாதபடிக்கு குறுகி போகலையா. அப்ப அந்த கரத்தினால ஆண்டவர் எல்லாரையும் ரட்சிப்பாராம். அந்த கரம் தான் எல்லாரும் என்ன பண்ணுவான்? மீட்குமா. அந்த கரம் தான் எல்லாரையும் ரட்சிப்பின் பாதையில வழி நடத்துமா. அப்ப இன்னைக்கு ரட்சிக்கப்படாதவர்களுக்கு என்ன தேவை? கர்த்தருடைய கரம் தேவை. ஆண்டவரே, உம்முடைய கரத்தினால இவர்களை ரட்சியும் என்று சொல்லிட்டா போதும், அந்த கரம் அவர்களை ரட்சித்து விடும். மூன்றாவதாக சங்கீதம் 18:35, அவருடைய கரம் தாங்குகிற கரமா. நம்மளுக்கு நிறைய கரங்களை எதிர்பார்ப்போம். நம்ம பிள்ளைங்க தாங்கும், கணவர் தாங்குவாங்க, அப்பா தாங்குவார், அம்மா தாங்குவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தாங்குவாங்க, இப்படி நிறைய பேரை நம்ம நம்பி என் படிப்பு என்னை தாங்கும், என் சம்பளம் என் வருமானம் என்னை தாங்கும் அப்படின்னு எதையோ நம்ம என்ன பண்ணுவோம், இது தாங்கும் அது தாங்கும் எல்லாம் கைவிட்டுறோம். ஆனா ஆண்டவருடைய கரம் நம்மளை என்ன பண்ணுமா? தாங்கி பிடிக்குமா, நம்மளை தள்ளாட விடாதான். அப்ப இன்னைக்கு ஒரு வேளை தடுமாற்றத்துல இருக்கிற, நம்மளால உலகத்துல வாழ முடியலன்னு நினைக்கிற, நம்ம யாராவது தாங்குனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்ல, உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு அப்படி கரம் நம்மளை தாங்குமா, ஏந்துமா, சுமக்குமா, தப்புவிக்குமா. ஹல்லேலூயா. அவருடைய கரம் நம்மை ஆளுகை செய்யுமா. சங்கீதம் 95:3 it will rule us. நம்ம என்ன செய்யணும், நம்ம அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும்போது நம்மளை அது ஆளுகை செய்யுமா. சங்கீதம் 118:15 அவருடைய கரம் வல்லமை உள்ள கரம், பராக்கிரம் செய்யும் கரம். நம்மளுடைய சத்துருக்களோட நம்மளால யுத்தம் பண்ண முடியாது. நம்மளுக்கு யாரெல்லாம் நம்மளுக்கு எதிர்த்து நிக்கிறாங்களோ, நம்ம எனிமீஸ், நம்மளுக்கு வேண்டாதவங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், அவங்கள இந்த கை ஒண்ணும் பண்ணாது.
இந்த உடம்பு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா கர்த்தருடைய கரம் என்ன பண்ணுமா? வல்லமை உள்ள கரம், பராக்கிரம் செய்கிற கரம், செங்கடலை பிளந்து சத்துருக்களை மடங்கடிக்கிற கரம். இன்னைக்கு யாருக்கெல்லாம் எனிமீஸ் இருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் வேண்டாதவங்க நிறைய இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவர்களை நம்ம சத்துருக்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருமோ? நீங்களும் நான் என்ன பண்ண வேணாம், எதையும் செய்ய வேணாம். சங்கீதம் 38:2 வாசிக்கிறோம், கர்த்தருடைய கரம் தண்டிக்கும் கரம். யாரா இருந்தாலும் நம்ம தப்பு செஞ்சாலும் நம்மளை தண்டிக்கும், நம்மளுக்கு தப்பு செய்யறாங்க பாருங்க, அவர்களையும் தண்டிக்கும். நம்ம நிறைய பேர் இந்த கொஸ்டின் இருக்கோம்ல, நம்மளை ரொம்ப ஏமாத்துறாங்களே, பொய் பேசுறாங்களே, நம்மளை ஏமாத்திட்டாங்களே, உண்மை இல்லாம இருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வரும்? அப்போ கர்த்தருடைய கரம் என்ன கரமா? தண்டிக்கிற கரம். சங்கீதம் 119:73 கர்த்தருடைய கரம் சிருஷ்டிக்கிற கரம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் இல்லை, it will build, it will create, it will make. I mean, கர்த்தருடைய கரம் என்ன பண்ணுமா? உண்டாக்கும், சிருஷ்டிக்கும். கர்த்தருடைய கரம் உருவாக்கும். சோ இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன இல்லை, அதை கர்த்தருடைய கரம் உண்டாக்கும், சிருஷ்டிக்கும். உபாகமம் 3:24 கர்த்தருடைய கரம் மகத்துவமும் வல்லமையும் உள்ளதாம். அந்த மகத்துவமான கரத்திலிருந்து மகத்துவமான காரியங்களை நம் வாழ்வில கர்த்தருடைய கரம் செய்யுமா? 2 நாளாகமம் 6:4-15 வசமா கர்த்தருடைய கரம் சொன்னதை நிறைவேற்றுமா. நம்மளுக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்து வாயினால் சொன்னதை கையினால் நிறைவேற்றுவார். சங்கீதம் 104:27 கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு சகலமும் நன்மைகளை தரும் கரம். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு எனக்கு யார் நல்லது செய்வா, யார் எனக்கு நன்மை செய்வா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? கர்த்தருடைய கரம் போதுமாங்க, அது நம்மளுக்கு நன்மையை செய்யுமா. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். அப்ப எது தொடரும்? கர்த்தருடைய கை நம்மள அப்படியே பின்னாடியே வந்துச்சுன்னா அந்த கரம் நம்மளுக்கு என்ன வருமா? நன்மையை கொடுக்கும், அது தீமையை செய்யாது. அப்ப இந்த நாளில கர்த்தருடைய கரத்தை பார்ப்போம். எது எதையோ பார்த்தோமா, அது உதவி செய்யும், இது உதவி செய்யும். இன்னைக்கு நம்ம வேதத்துல பார்த்தது போல கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கட்டும், கர்த்தருடைய கரம் நம்மளை ரட்சிக்கட்டும், கர்த்தருடைய கரம் நம்மளை உருவாக்கட்டும், கர்த்தருடைய கரம் நம்மளை சிருஷ்டிக்கட்டும், கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தரட்டும், கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு பராக்கிரம் செய்யட்டும், கர்த்தருடைய கரம் என் கூடவே இருக்கட்டும், கர்த்தருடைய கரம் எனக்கு முன்பாக கடந்து போகட்டும், கர்த்தருடைய கரம் கோரணை சபையாக்கட்டும். அப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தை நோக்கி பார்ப்போம். அவருடைய கரத்தை விரிக்க எல்லா உயிரினங்களுக்கும் அவர் ஜீவனை கொடுக்கிறாராம், ஆகாரத்தை கொடுக்கிறாராம், எல்லாம் ஜீவனுக்கும். அப்ப இந்த நாளில ஆண்டவருடைய கரத்தை பார்ப்போமா? ஆண்டவரே, உங்க கரத்தை நான் பார்க்கணும் அப்பா, இவ்வளோ ஆசீர்வாதங்கள் நிறைந்த உம்முடைய கரத்தை நான் பார்க்கணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்க்கணும், என் சபையில நான் பார்க்கணும், என் வாழ்க்கையில நான் பார்க்கணும். உம்முடைய கரம் பெரிய காரியத்தை செய்வதை என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்க்கணும் என்று சொல்வோமா? கர்த்தருடைய கரம் இன்னைக்கு நம்மளுக்கு பெரிய காரியங்களை செய்யும். விசுவாசிப்போமா? ஒருவேளை இன்னைக்கு எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, நான் தனிமையா இருக்கிறேனே, என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்னுடைய அற்புதங்கள்லாம் நான் பார்க்காம இருக்கிறேனே, எனக்கு ஒரு மன ஆறுதல் இல்லையே, நிம்மதி இல்லையே, எனக்குள்ள ஒரு நம்பிக்கையே இல்லையே என்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? என் பிரியமான சகோதரியே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட கூட தான் பேசுறார். அவருடைய கரம் ஓங்கிய புயம், பலத்த துருகம், அது இருந்தா போதுமா? அது நமக்காக யுத்தம் செய்யுமா? அதை உங்களையும் என்னையும் தாங்குமா? இன்னைக்கு யாராவது நம்மளை தாங்கி பிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி கொண்டு இந்த செய்தியை பார்க்கிற உங்களை தான் ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு என் கரத்தினால உன்னை நான் தாங்குவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கட்டும், உங்களை ஆசீர்வதிக்கட்டும், உங்களை கனப்படுத்தட்டும், உங்களை உயர்த்தட்டும். பெரிய காரியங்களை கர்த்தருடைய கரம் செய்கிறதை பார்ப்போம். ஹல்லேலூயா. நம்முடைய ஊழியத்திலே கர்த்தருடைய கரம் கூட இருந்து நம்மளுக்காக எல்லா காரியங்களும் அந்த கரமே செய்து முடிக்கட்டுமே. நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கட்டுமே. கர்த்தருடைய கரம் எப்போதும் நம்மளை விட்டு விலகாமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு கேட்போம். கர்த்தர் நம்மளுக்காக யாவையும் செய்து முடிப்பார். God bless you.